அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு 4 நாள் மழை பெஞ்சிச்சு. அப்புறம் நல்லா வெயில் சரியாக அடிக்குது. சக்கரை பழமெல்லாம் வாடி போச்சு. இப்போதான் தண்ணி விட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வாடி போச்சு. ஸோ சொரக்காய் செடி நல்லா மேலே ஏறி இருக்கு. எவ்வளோ அழகாக ஏறுது பாருங்களேன். இது கரெக்டாக இந்த இது எது வந்து இதில் டச் ஆகுதோ அது மட்டும் சுருண்டுக்குது. மீதியெல்லாம் அப்படியே உழுந்துருது பாருங்களேன், அப்படியே போயிடுது. அதுலேயும் அப்படிதான். இந்த சொரக்காய் செடியில் நேற்று இங்கிட்டு இருந்துச்சு, அதை அப்படியே எடுத்துகிட்டு இருந்தேன் அங்கிட்டு. அந்த அதில் கடைசியாக சுருண்டுருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அந்த ஒயரில் பட்டதும் அப்படியே அதில் சுற்றிச்சு. ஆனால் எவ்வளோ ஒரு அழகாக படைச்சிருக்கேன் பாருங்க. ஸோ அப்படி இங்கிட்டு வந்தோம்னா பூசணிக்காய் செடி இங்கிட்டு ஏறிடுச்சு. நம்மளோட இதுதான் என்ன பண்ணுதுன்னு தெரியல, அப்படியே இருக்குது, வாடி போச்சு. வந்துருமா என்னன்னு தெரியல. தண்ணி தினைக்கும் ஊற்றிக்கிட்டு தான் இருக்கேன், வருமா என்னன்ட்டே தெரில. இது இப்போ வெள்ளரி அழகாக அந்த அப்படியே இருக்குது. ஆனால் அது எதுவும் மாற்றி சிமெண்ட் அடிக்கலை. கிவி தான் அப்படியே பொறுமையாக வளருது. எவ்வளோ ஸ்லோவாக வளருது பாருங்களேன். ரொம்ப ஸ்லோ, ரொம்ப ரொம்ப ஸ்லோ. இதுவும் அப்படி தான். அந்த 3 இலையோடு வச்சது தான், 3 இலையோடு அப்படியே இருக்குது. எந்த விதமான ஒரு அப்கிரேடுமே இல்லை. வெயில் அடிக்கிறதுனால நாற்று வைக்கலை, நிப்பாட்டி வச்சுருக்கு. எல்லாம் மீதி நாற்றுலாம் அப்படியே இங்கேயே இருக்குது. இப்போ ஸோ வச்சது போக மீதியெல்லாம் வச்சுட்டோம், நிப்பாட்டிட்டோம். அடுத்த மழை பெய்கிறப்ப நாற்று வச்சுக்கலான்ட்டு அப்படியே விட்டாச்சு. நல்லா ஒரு 4 நாள் பெஞ்சிச்சு மழை, சூப்பராக பெஞ்சிச்சு, அப்படியே போயிடுச்சு. ஆனால் இந்த வாத்துக்கு தான் நம்மளுக்கும் வாத்துக்கும் செட் ஆகலையா என்னன்னு தெரில. இங்கே அழகாக குழியெல்லாம் வெட்டி வச்சா கரெக்டாக நான் குழி வெட்டின அன்னைக்கு ஓடி போச்சுங்க. எங்கே போச்சுன்னே தெரில.
காலையில் குழி வெட்டிட்டு நீட்டாக குழி வெட்டி இதில் சுற்றி வர இது தார்பாலின் போட்டு தண்ணி விட்டு வச்சிடலான்ட்டு எல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டேன். காலையில் கடைக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன், வாத்தை காணோம், எங்கே போச்சுன்னே தெரியல. ஸோ இதில் யாரும் முட்டை எதுவும் போட்டிருக்காங்களா? அந்த ஒரு கோழி தான் முட்டை போட்டுச்சு, அது உக்காந்துருச்சு, அடை உக்காந்துருச்சு. வேறு யாரும் முட்டை போட்ட மாதிரி தெரியலை. எல்லாத்தையும் காணோம், எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. ரவுண்ட்ஸுக்கு இந்தாபா இங்கே இருக்காங்க பாரு. ஆனால் இது வயசாயிடுச்சா என்னன்னு தெரில, முட்டையே போடலை, அப்படியே இருக்குது. இந்த மஞ்சள் கோழி. அதே மாதிரி இந்த வெள்ளையும் வாங்கிட்டு வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது, முட்டை போட்ட மாதிரி தெரியல. அது செட் ஆகிக்கும். பூதி வந்து நம்ம பிறந்தது, ஸோ அது செட் ஆகிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று இந்த கருப்பு, இது இப்போ கடைசியாக வாங்கிட்டு வந்தது. வாங்கிட்டு வந்து இன்னும் முட்டை போட கிடையாது, அப்படியே இருக்குது. இப்போதைக்கு முட்டை போட்டு குஞ்சு வச்சதுன்னா அது மட்டும்தான் முட்டை போட்டு குஞ்சு வச்சிருக்கு. இது அடை உக்காந்துருக்கு. இங்கே ஒன்று இருக்கா பாருங்க. இது அப்படிதான், எங்கே முட்டை வைக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் சிறுவடை, இந்த சிறுவடையில் இருக்க பெரிய தலைவலியே இதுதாங்க. அது எங்கே முட்டை வைக்குது, எப்படி வைக்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் எங்கேயாச்சும் போய் ஒரு மூலையில் வச்சுருதா நம்ம எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் நம்ம கூண்டுக்குள்ளார வச்சு அடக்கி வச்சோம்னா உட்கார மாட்டேங்குது, அடை தெளிஞ்சிருது. இப்போ பெருவடைனா எங்கே போனாலும் எங்கே சுற்றினாலும் கரெக்டாக அந்த கூண்டில் தான் வந்து முட்டை வைக்குது. நான் பார்த்துட்டேன் நான். ஆனால் வந்து இது வந்து பெரிய தலைவலியாக இருக்குது. பார்க்கலாம், ஒரு பெருவடையிலேயே இன்னும் 2-3 கோழி வாங்கிட்டு இதெல்லாம் ஒதுக்கி விட்டுடலாம். அது சிறுவடையெல்லாம் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வாத்தும் நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது. இந்த கோழி இதுவும் ரொம்ப வீக் ஆயிடுச்சு. என்ன இந்த கோழிங்க இருக்கனால எங்கிட்டலாம் களையே இருக்காது பாருங்க. எல்லா களைச்செடியும் அவங்களே சாப்பிட்ருவாங்க. ஆனால் புதுசாக எதுவும் செடி வைக்க முடியாது, பெரிய தலைவலி பண்ணிடும்.
இந்த பூதி நல்லா இப்போ தாய்க்கோழி தாய், இதோட தாய் வந்து அடையில் உட்காந்துருச்சு. ஆக்சுவலாக இதோட தாய் வந்து செத்துருச்சு. முட்டை மட்டும், முட்டை ஒரு 4-5 முட்டை போட்டுருந்துச்சு. அந்த முட்டையை வந்து இப்போ அடைப்படுத்துருக்கு பார்த்தீங்களா கருப்பு கோழி, அந்த கருப்பு கோழிக்குள்ளார வச்சது. அது வந்து ஒரு 7-8 குஞ்சு பறிச்சிச்சு. 8 குஞ்சில் இது ஒன்று பூதி பறிச்சிச்சு. இந்த பூதியில் பார்த்திங்கன்னா அந்த 8 குஞ்சில் எல்லாம் செத்து போச்சு. இது மட்டும் தப்பிச்சு வந்துருச்சு. எப்படின்ட்டு தெரியல. நல்லா அந்த செடியவே கொத்து கொத்துன்னு கொத்துது. வெள்ளையெல்லாம் வந்து சும்மா ஒரு இதுக்காண்டி இந்த சைடு இருந்து வாங்கி விட்டு பார்த்தேன். அது அப்படியே இருக்குது. எதுவும் ஒன்றும் முட்டையும் போட காணோம், ஒன்றும் காணோம். சரி எடுத்து விட்டுடலாம். நம்மளுக்கு இது பெருவடைக்கு தான். ஆனால் இந்த மருந்து வச்சதுலேருந்து எதுவும் நோவு வர காணோம். ஸோ இது இருக்க ஒரு தைரியத்தில் ஒரு 4 கோழி வாங்கலாம், பார்ப்போம்.